வணக்கம் சார். இப்போ அமாவாசையில பிறந்தவர்கள் என்ன பண்ணணும், அவர்களுக்கு என்ன பலன்னு நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம் இல்லையா? அந்த பதிவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அதுல கேட்ட கமெண்ட் என்னன்னா, அமாவாசைக்கு சொல்லியிருக்கீங்க, பௌர்ணமியில பிறந்தவர்களுக்கு என்ன பலன் அப்படின்னு சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. மூகோபி யத் பிரசாதேன முகுந்த சகனாகதே ராஜராஜாகதே ரிக்தோ ராகவேந்திரம் தமாஸ்ரயே. புதிர்பலம் யசோதைரியம் நிர்பயத்துவம் அரோகதாம் அஜாட்யம் வாக்படத் பஞ்ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். எனக்கு ஜோதிடம் போதித்து கொண்டிருக்கக்கூடிய போதித்து அருளிய அனைத்து குருமார்களையும் வணங்கி, எனதருமை குருநாதர் திருமிகு புதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களையும் வணங்கி, அமாவாசை பதிவு நான் பார்த்த நிறைய பேர் அதில் கமெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. நட்சத்திரங்கள் ஒரே நட்சத்திரமாக இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு நிறைய இருக்குது. நம்ம நிறைய பார்ப்போம். இன்றைக்கி அமாவாசை பௌர்ணமி இதில் பிறந்தவங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தா, அமாவாசை பிறந்தவர்கள் வந்து ரகசியத்தை வெளியே சொல்ல மாட்டாங்க. அவங்க அந்த ரகசியத்தை காப்பாற்றக்கூடியவர்கள். அவங்ககிட்ட இருந்து ஒரு விஷயத்தை வாங்கணுங்கிறதே கஷ்டம், அப்படி இருக்குவாங்க. அதனால தான் அவன் திருடங்கிறது. திருடன்னா போய் திருடுறவன் இல்லை, திருட்டு பையன் திட்டுறது இல்லையா? நம்ம கேட்டால் சொல்கிறானா பாரு, கல்லூலி மங்கன்னு சொல்லுவோம். அப்படி இருக்கிறவங்க தான் அமாவாசையில் பிறந்தவங்க. அவங்கக்கிட்ட ஒரு விஷயத்தை நம்ம வாங்கவே முடியாது. உளவு அறிதல், இவங்கெல்லாம் உளவு அறிதல் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய விஷயங்கள். போலீஸ் இந்த மாதிரியா இருக்கக்கூடிய இடங்கள்ல பாம்பின் கால் பாம்பறியும்னா திருடனோ விஷயம் போசி போலீஸுக்கு தான் தெரியும், இப்படி தான் இருப்பான் இவன் தான் அப்படிங்கிறது தெரியும் இல்லை. அந்த மாதிரி அந்த துறைக்கு இவங்க அமாவாசையில் பிறந்தவங்க போகலாம். எந்த பணியில் அமர்த்தலாம் அப்படிங்கிறத நம்ம திதியை பொறுத்து வைக்கலாம். இவங்களை அமாவாசையில் பிறந்தவங்களை எந்த பணியிலும் அமர்த்தலாம். மனோபலம் இருக்கக்கூடியவர்கள். இதே பௌர்ணமியில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா மனோபலம் குறைந்த நிலை இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா உற்சாகமான நிலை. சந்திரன் வந்து சூரியனிடம் முழுவதுமாக விலகி பூர்ண ஒளியாக ஒவ்வொரு பிறையாக வளர்ந்து வந்து பூர்ண ஒளியாக இருக்கக்கூடிய நாள். அமாவாசை பிறந்தவங்களை சீக்கிரம் ஏமாற்ற முடியாது. பௌர்ணமியில் பிறந்தவங்களை கொஞ்சம் பேசினோன்னா ஏமாந்துருவாங்க. வெள்ளந்தித்தனத்தை காட்டும் பௌர்ணமி. அமாவாசை பிறந்தவர்களுக்கு சனி பார்வை, அந்த சூரியன் சந்திரன் சேர்க்கை தான் அமாவாசைன்னு சொல்கிறோம். இந்த சனி பார்வை இருக்கிறப்ப சிறிது திருட்டுத்தனம் வந்துடும், அவ்வளவுதான். இதே பௌர்ணமி சந்திரனுக்கு சனி பார்வை வந்ததுன்னா ஆசை ஆசை காட்டி ஏமாந்துருவாங்க. ஆசை வார்த்தைகளில் மயங்கி விடுவார்கள். இவர்கள் கொண்டாட்டமாக இருக்கக்கூடிய நபர்கள்ங்க. எப்பவுமே ஒரு கொண்டாட்டமான ஒரு மனோபாவத்தில் இருக்கக்கூடியவர்கள். நல்ல சீடன் அப்படின்னா பௌர்ணமியில் பிறந்தவன் நல்ல சீடன். ஏன்னா சூரியன் அப்படிங்கிற ஆத்மாவிடமிருந்து மனம் என்கிற அந்த சந்திரன் முழுவதுமாக ஒளியை வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய நாள். மீண்டும் சூரியனிடம் வந்து சேர்ந்து மீண்டும் பாடம் கற்று மீண்டும் மீண்டும் ஒளியை வாங்குறான். அப்போ சந்திரன்கிறது நல்ல ஒரு சீடனுக்கு அடையாளமாக இந்த சந்திரன் எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த சந்திரன்கிறது நல்ல சிஷ்யத்தன்மை இருக்கும், ஒரு கொண்டோட்ட கொண்டாட்டமான மனோநிலை இந்த பௌர்ணமியில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்கிறோம் பாருங்கள், அந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டை நடத்தி கொடுக்கறது, கொண்டாட்டமான விஷயங்களை செய்வது, எப்பவும் குதூகலமான விஷயங்கள், சந்தோஷமாகவே தான் இருக்கணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த பௌர்ணமியில் பிறந்தவங்களுக்கு இருக்கக்கூடிய குணங்கள். இந்த பௌர்ணமியில் பிறந்தவங்க இந்த மனக்குழப்பம், இந்த மன பிதற்றல் இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா அன்னாபிஷேகம் செய்வது. சோறு கண்டவனுக்கு சொர்க்கம் அப்படின்னு சொன்னதே இந்த அன்னாபிஷேகத்தை வச்சு தான். அதாவது இந்த சிவனுக்கு செய்யக்கூடிய அன்னாபிஷேகத்தை அது முக்கியமாக பௌர்ணமியில் தான் பண்ணுவாங்க. அது ஐப்பசி பௌர்ணமியில் பண்ணக்கூடிய அன்னாபிஷேகத்தை பார்த்தா நமக்கு சொர்க்கம் இடம், சொர்க்கம் கிடைக்கும்னு அர்த்தம். அப்போது இந்த பௌர்ணமியில் பிறந்தவங்க ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமியில் சிவனுக்கு அன்னாபிஷேகம் செய்து வழிபட தொடர்ந்து பன்னெண்டு பௌர்ணமி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா உங்கள் பிரச்சனைகள் தீர்ந்துடும். ஒன்று, பெரிய மாற்றம் வரும். அன்னாபிஷேகம் பௌர்ணமியில் பிறந்தவங்க சிவனுக்கு நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு அன்னாபிஷேகம் பண்ணீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். இது போக ஆடை தானம் செய்வது, அடுத்தவங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கக்கூடிய விஷயங்களை பண்ணாலும் நமக்கு அது நல்லாயிருக்கும். அதே போல் நீங்கள் ஒரு நாள் போட்ட ட்ரெஸ்ஸை இன்னொரு நாள் போடாதீங்க. பௌர்ணமியில் பிறந்தவங்க இன்றைக்கி ஒரு ட்ரெஸ் போட்டிங்கன்னா ரெண்டு நாள் அதையே போடுறதுங்கிறத போடாமல் தினமும் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டே இருக்கணும். ஆடை வந்து உங்களுக்கு அப்படி இருக்கணும். உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரமே என்னென்னா, மாதம் மாதம் பௌர்ணமிக்கு முன்னாடி ஒரு புது ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கோங்க. ஒரு சட்டையாவது வாங்கிங்க, ஒரு கர்ச்சீஃபாவது வாங்குங்க. என்னங்க எல்லாருனாலையும் முடியுமாங்கிற கேள்வி வரும் இல்லை. என்னங்க இன்றைக்கி என்னங்க முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கெல்லாம் ட்ரெஸ் கிடைக்குது, இரநூறுவாய்க்கு கிடைக்குது. ஒரு புது ட்ரெஸ் மிகப்பெரிய பரிகாரமாக இருக்கும். மாதம் மாதம் புதிய துணி வாங்கி போடுங்க. நம்ம குழந்தைகள் அந்த மாதிரி பௌர்ணமியில் பிறந்திருந்தால் இது ஒரு பன்னெண்டு மாதம் பண்ணி பாருங்க. ஜொலிக்கணும். நம்ம நம்ம ஜொலிச்சா நம்ம வந்து வாழ்க்கை ஜொலித்திடும், நல்லது நடக்கும். சிம்பிளான பரிகாரம் தான். இதில் பௌர்ணமியில் பிறந்தவர்களுக்காக உண்டானது ஒன்று, மாதம் மாதம் பௌர்ணமியில் சிவனுக்கு அன்னாபிஷேகம் செய்வது, ஆடை தானம் கொடுப்பது, நம்ம புது துணி வாங்கி போட்டுக்கிறது. மாதம் மாதம் தீபாவளின்னு நினச்சிக்கோங்களேன். எப்போவும் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை தீபாவளிக்கு நம்ம ட்ரெஸ் எடுக்கிறோம். நீங்கள் ஒரு மாதம் மாதம் ஒரு சர்ட்டு இல்லையா ஒரு புடவை இரநூறுவாய்க்கு கூட புடவை கிடைக்குதுங்க, வாங்கி அந்த பௌர்ணமி அன்னைக்கு அதை உபயோகப்படுத்தி பாருங்கள். மனம் குதூகலமாக இருக்கும். இதை தொடர்ந்து செய்து வர உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் உருவாகும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். பௌர்ணமி அப்படின்னா இப்போ இந்த கணவன் மனைவி உறவுகள் பிரச்சனை இருக்குங்கிறப்போ உமாமகேஸ்வர பூஜைன்னு ஒன்று பண்ணுறது உண்டு. உமாமகேஸ்வர வழிபாடு, சிவன் பார்வதியை ஒட்டுக்கா வச்சு அவங்களுக்கு பூஜை செய்யக்கூடிய அந்த நிலை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அவங்களுக்கு. இது போக பௌர்ணமி அப்படின்னாவே சத்யநாராயண பூஜை அப்படிங்கிறது நம்ம நிறைய பார்க்குறோம். அப்போ அந்த சத்யநாராயண பூஜை, இந்த சத்யநாராயண பூஜை என்னெல்லாம் கொடுக்குதுன்னா வித்யா புத்தி தனைஸ்வர்ய புத்திர பௌத்ராதி சம்பதா, துக்க சோகாதி சமனம் தனதானிய பிரவர்த்தனம் சௌபாகிய சந்ததிகரம் சர்வத்திர விஜயப்பிரதம். துக்க சோகங்களை சமனம் பண்ணுவோம். நமக்கு என்ன, பௌர்ணமியில் பிறந்தவங்க சந்தோஷமா இருக்கணும். அப்போ உங்களுக்கு துக்கம் சோகம் இல்லாமல் இருக்கிறதுக்கு சத்யநாராயண பூஜை சமனம், அதை சமன்படுத்திடும். சௌபாகிய சந்ததிகரம், உங்களுக்கு நல்ல சௌபாகியத்தையும் சந்ததிகள், நமக்கு நமக்கு குழந்தை பிறந்தா பத்தாது, அதுக்கு குழந்தை பிறக்கணும், பேரன் பேத்தியோடு இருக்கணும்னு நம்ம நினைப்போம். அப்போ சந்த சௌபாகிய சந்ததிகரம். அப்புறம் எல்லா இடங்களிலும் வெற்றியை கொடுக்கக்கூடியது சத்யநாராயண பூஜை, எல்லா இடங்களிலும் வெற்றியை கொடுக்கக்கூடியது. மேக்சிமம் இன்னைக்கு எல்லா சாய்பாபா கோயில்கள்லையும் பார்க்குறோம். ராகவேந்திர சுவாமியினுடைய மடங்களில் சத்யநாராயண பூஜை எல்லா ஊரில் இருக்க கோயில்கள்லையுமே நடக்கும். இதை பார்க்குறவங்க இப்போ கோயம்புத்தூர் சார்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா நம்ம சலன் வீதியில் இருக்கக்கூடிய ராகவேந்திர சுவாமி கோயிலில் பௌர்ணமி அன்னைக்கு சத்யநாராயண பூஜை நடக்கும். நம்ம தனியாக பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பௌர்ணமியில் பிறந்தவர்களுக்கு இந்த கோவை மாவட்டத்தை சார்ந்தவங்க இருந்தீங்கன்னா சலன் வீதியில் இருக்கிற ராகவேந்திர சுவாமி கோயிலில் பண்ணுங்கள். இங்கே கோய சென்னையில் இருக்கங்கன்னா இங்கே உங்கள் அருகாமையில் எந்த கோயிலில் நடக்குதுன்னு பார்த்து அங்கே போய் கலந்துக்கலாம் நீங்கள். அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பரிகாரமாகவும் நல்ல நம்மளுடைய காரியங்களை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய பரிகாரமாகவும் இந்த சத்யநாராயண பூஜையும், தம்பதிகளுக்குள் நல்ல அந்யோன்யம் வரணுங்கிறதுக்கு நீங்கள் வந்து உமாமகேஸ்வர பூஜையும் இந்த பௌர்ணமிகளில் செய்யலாம். அதே போல் அன்னாபிஷேகம் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் பண்ணுங்க. இல்லையா பக்கத்தில் உங்களுக்கு எது விசேஷமான பாடல் பெற்ற ஸ்தலம், ரொம்ப ஒரு ஆயிரம் ஆண்டு கால சிவன் சந்நிதி, இல்லது பூஜையே இல்லாத சிவன் கோயில் இருக்கும் பாருங்க, அங்கே போய் பண்ணுங்க. உங்களுக்கு அற்புதமான பலன்களை இது கொடுக்க வல்லது. நன்றி, வணக்கம். நன்றி.